6th Tamil term 2ல் இயல் 2 நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் ஆசாரக்கோவை. அதை எழுதினவர் பெருவாயின் முல்லையார். அதாவது நன்றி அறிதல், நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து அப்படின்னு பெருவாயின் முல்லையார் சொல்கிறாரு. நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறக்காமல் இருக்கிறது. பொறையுடைமைனா பிறர் செய்த தீமைகளையும் பொறுத்து கொள்வது. இன்சொல்லோடு அப்படின்னா இனிய சொற்களை பேசுகிறது. இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாமல் இருக்கணும். அப்புறம் கல்வியோடு, கல்வி அறிவோடு, ஒப்புரவு எல்லாத்தையும் சமமாகவே நம்ம நினைக்கணும். ஆற்ற அறிதல் அறிவுடைமை, அறிவுடையரை இருந்த நற்பண்புகள் உடையோரோடு நட்பு கொள்ளுதல். நல்லினத்தாரோடு நட்டல்னா நற்பண்புகள் உடையவரோட நட்பு கொள்ளுதல். இந்த எட்டும் பெருவாயின் முல்லையார் அவர்கள் சொல்கிற ஆசார வித்து. நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லாரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முல்லையார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பொருள். 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. 100 வெண்பாக்களை கொண்டது. 100 வெண்பாக்களை கொண்டது.